வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையில் வாழும் மக்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அநேக இடங்களில் கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் வடக்குள்ள மாகாணங்களை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்கள் தொடர்ந்து லேசான மிதமான மழையாக இன்று மாலை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக இன்று நாள் முழுவதும் கிடைக்க வாய்ப்புள்ளது விட்டுவிட்டு. ஆனால் அனுராதபுரம் இந்த மாகாணங்கள் சுற்று வட்டாரங்களில் தெற்கு பகுதி இன்று மதியத்துக்கு பிறகு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் கனமழையாகவே விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் தென்கிழக்கு உள்ள மாகாணங்கள் அனைத்து இடங்களுமே கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு, அனுராதபுரம் தெற்கு பகுதி, சிலாபம் இந்த இடங்களுக்கும் தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் இன்று மதியம் மாலை நேரங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக விட்டுவிட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வடக்கு உள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இன்று மாலைக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. தெற்குள்ள மாகாணங்களுக்கு தொடர்ந்து கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 2ஆம் தேதி பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்குமே இன்று ஜனவரி 1ஆம் தேதி மாலைக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, தம்புள்ளை தெற்கு பகுதி, சிலாபம், சிலாபத்துக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பதுளை, கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்கள் கனமழையாகவும் பதுளை, பதுளை கிழக்கு பகுதி விட்டு விட்டு கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 2ஆம் தேதி. ஜனவரி 3ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 3ஆம் தேதி. ஜனவரி 4, 5 தேதிகளும் இதே மாகாணங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்களில் முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்குள்ள மாகாணங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருகோணமலைக்கு தெற்கு பகுதி, பனாமா வடக்கு பகுதி இந்த இடைப்பட்ட இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 5ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் தேதி மீண்டும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 7ஆம் தேதியும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களும் தெற்கு மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 8ஆம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சுமத்ரா தீவு பகுதியில் ஜனவரி 4ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு புறமாக ஜனவரி 7ஆம் தேதி நிலை கொண்டு மீண்டும் தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக ஜனவரி 7ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 7ஐ விட 8 சற்று கூடுதலாகவும், 8ஐ விட 9 மேலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. 9ஐ விட 10, 11, 12 தேதி வரை இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகவும், மாலை நேரங்களில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.